திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ளது தொப்பம்பட்டி ஒன்றியம். இங்கு புளியம்பட்டி ஊராட்சியுட்பட்ட ஆதிதிராவிடர் காலனியில் வசிக்கும் பகுதியில் நானூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளது. இங்கு பழனி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் துறை ஆர் ஐயாக பணியாற்றி வந்தவர் திருமலைசாமி என்பவருக்கு சொந்தமான விவசாய நிலங்கள் உள்ளது. திருமலைசாமிக்கும் ஆதிதிராவிடர் காலனிக்கும் இடையே ஓடை ஒன்று உள்ளது. ஓடையின் ஓரக்கரையில் ஆதிதிராவிடர் காலனியும் மறுக்கரையில் திருமலைசாமிக்கு சொந்தமான விவசாய தென்னை தோப்பும் உள்ளது. தற்போது ஓடையை திருமலைச்சாமி ஆக்கிரமிப்பு செய்து வைத்துள்ளதாக கூறி ஆதிதிராவிடர் நலகாலனியைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்டோர் பழனி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் பிரசன்னாவிடம் கோரிக்கை மனு அளித்தனர். அதில் தங்கள் பகுதியில் உள்ள ஓரக்கரையை முன்னாள் அரசு ஊழியர் திருமலைசாமி என்பவர் ஓடையை ஆக்கிரமித்து எண்பது சென்ட் அளவிலான நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து வைத்துள்ளதாகவும், தற்போது ஓடைக்கரை வேலி அமைப்பதற்காக முயன்றதாகவும், தாங்கள் அதனை தடுத்து நிறுத்தி தங்களிடம் மனு அளிக்க வந்ததாகவும் தெரிவித்தனர். இது குறித்து விசாரித்த வட்டாட்சியர் பிரசன்னா இரு தரப்பிலும் பேசி அந்த இடத்தில் நிலத்தை அளந்து பிரச்சினைக்கு முடிவுக்கு கொண்டு வருவதாக தெரிவித்ததை பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இது குறித்து முன்னாள் அரசு ஊழியர் திருமலைசாமியிடம் கேட்டபோது, தன்னுடைய இடம் சரியாக உள்ளது என்றும், என்னுடைய இடத்தில் வேலி போட முயன்றது பொதுமக்கள் தடுத்து நிறுத்தியுள்ளதாகவும், இதுகுறித்து தாசில்தார் என்னிடம் கேட்டதால் அந்த இடத்தை அளந்து கொடுக்குமாறு நான் தெரிவித்துள்ளேன். ஒரு அடி இடம் கூட நான் ஆக்கிரமிப்பு செய்யவில்லை என்றும், என்னுடைய இடத்தில் இத்தனை காலமாக வேலி அமைக்கப்படாமல் இருந்தது, மது பிரியர்கள் மது அருந்துவதாகவும், தென்னந்தோப்பில் தேங்காய்கள் சிலர் எடுத்து செல்வதாகவும், இதனை கட்டுப்படுத்தவே தான் வேலி அமைக்க முயன்றதாகவும் விளக்கம் அளித்தார். பழனியில் முன்னாள் அரசு ஊழியர் என்பது சென்று நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து வைத்ததாக கூறி பொதுமக்கள் மனு அளித்த சம்பவம் பரபரப்பு ஏற்படுத்தியது.